இருசக்கர வாகனத்தில் சென்றவர்கள் மீது காட்டுப்பன்றி மோதியதால் இருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த சாருகுமார் சாவ், இவர் தளியை அடுத்துள்ள அகலக்கோட்டை கிராமத்தில் உள்ள ஒரு தனியார் மலர் ஏற்றுமதி பண்ணையில் சூப்பர்வைசராக வேலை செய்து வந்தார். இவரது மனைவி தபேஸ்வரி தேவி. இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். இந்நிலையில் சாருகுமார் சாவ் தனது இளைய மகள் பாயல் குமாரியுடன் பெங்களூருவில் படிக்கும் தன் மகளை பார்ப்பதற்காக இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். மாருப்பள்ளி அருகே சென்று கொண்டிருந்த போது காட்டுப்பன்றி ஒன்று இருசக்கர வாகனத்தின் மீதும் சாருகுமார் சாவ் அணிந்திருந்த ஹெல்மெட் மீதும் முட்டியுள்ளது. இதில் அவரது தலையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. அதேபோல் மகளுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டது. தாக்குதலை கண்ட அப்பகுதி மக்கள் ஆம்புலன்ஸ் வரவழைத்து இருவரையும் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இருவருக்கும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சாருகுமார் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மகள் பாயல் குமாரி படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.